ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் கவின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு போயிட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ 24/7 லைவ் ஸ்ட்ரீமில் வேறு என்ன சுவாரஸ்யமாக நடந்தது அப்படிங்கிறதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரமோ வந்து வந்திருக்கு ஹாட் ஸ்டார் தமிழில், அதை பற்றியும் பேசிடுவோம். ஸோ டோட்டலாக வந்து ரெண்டு டாபிக். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil 7ல இருக்குது. ஏன்னா 8ம் ஓரளவுக்கு ஓகேவாக இருந்துச்சு, 9 சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கு வரல. பட் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா பேப்பர் ரவுடி பிரஜன் வந்து ஒரு அட்டகாசம் பண்ணிட்டான் அப்படிங்கிறது தெரியும். சரி, இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவின் வந்தார். வந்துட்டு பிக் பாஸ் வந்தார், என்னப்பா பூசுனாப்பில் இருக்க, கொஞ்சம் வெயிட் ஏறிட்டீங்க போல அப்படின்றாரு. ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராப்புல. உள்ளே வந்துட்டு அவர் நடித்த மாஸ்க் அப்படின்ற படத்தோடைய ட்ரெய்லர் வந்து போட்டு காட்டுறாரு. அப்புறம் உள்ளே இருக்க அனுபவங்களை பற்றி சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே இங்கே ஜெயிச்சவங்க தான். ஸோ உள்ளே வந்துட்டாலே ஜெயிச்சவங்க தான், அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஸோ கண்டிப்பாக மக்கள் மனசை யார் ஜெயிக்கிறாங்க அவங்க தான் முக்கியம், கப்பை யார் ஜெயிக்கிறாங்கிறது முக்கியம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தத்துவத்தை சொல்கிறாரு. அப்புறம் பார்வதி ஒரு கேள்வி கேட்டாங்க, என்ன நீங்கள் மாஸ்க் போட்டிருக்கீங்களா அப்படின்ற மாதிரி. நான் மாஸ்க் போட்டிருக்கேன், அந்த படத்தில் மாஸ்க் போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவின் வழக்கம் போல சமாளிச்சிட்டாரு. அப்புறம் பிக் பாஸ் கலாய்ச்சார், என்னப்பா கவின் நீங்கள் உங்கள் மேலே கேஸ் நிறையா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் சார் நான் ஒரு அரியர் வச்சிருக்கேன், பட் அரியர் கிளியர் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து மன்னிப்பு கேட்டார். ஏன்னா கவினுடைய பேர் எப்படி இருந்தது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக தான் போச்சு. அவர் டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டு பெட்டியை தூக்கிட்டு கிளம்பிட்டாப்புல. அப்போ வெளியே வந்து பரவாயில்ல இளைஞர்களுக்கு வழி விடுறாரு கவின் அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு பாராட்டு வந்துச்சு. உள்ளே இருந்திருந்தாலும் அவர் தான் வந்து டைட்டில் வின் பண்ணியிருப்பாரு. ஏன்னா அவ்வளோ மாஸ் வந்து சின்ன பசங்களை கவர்ந்துட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அவர் தான் அப்படிங்கிறது தான். சரி, இப்போ போகிறப்ப பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பண்ணிட்டாரு. அதுக்கு முன்னாடி இந்த கானா வினோத் எல்லாம் சேர்ந்து பாட்டு பாடி அமித்லாம் வந்து எப்பா பயங்கரமாக தூங்க வச்சாங்க அப்படிங்கிறது தான். ஓகே, அவங்க பாடி முடிச்ச உடனே அடுத்து வந்து நம்ம கவின் வந்து ஒரு டிசிஷன் வந்து கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி போகிறப்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சூ அப்படின்னு சொல்லிட்டு பத்தி விட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரு கார்டை வந்து கொடுத்துட்டாரு. அந்த கார்டில் அது பேர் இருக்கும் அப்படின்னோடனே எல்லாம் வந்து பதறிட்டாங்க. சரி யாருன்னு சொன்னோடனே மிட்வீக் எவிக்சன்ட்டார். மிட்வீக் எவிக்சனா? ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கும் பொழுது சரி நான் யோசிச்சு கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பிட்டார். அடுத்து நம்ம எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனா இருக்கனால அந்த கார்டை எடுத்து அப்படி காட்டும் போது பிராங்க்னு இருக்கு. பார்வதி பார்வதி நினைச்சு பயந்துட்டா, ஐயோ பிக் பாஸ் என்ன போட்டு இப்படி பண்றீங்க, ஆமா நீங்க என்ன செய்றீங்களோ நான் உங்களை செய்வேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயகாந்த் பஞ்சை வந்து நம்ம பிக் பாஸ் வந்து பார்வதி கிட்ட விடுறாரு. ஸோ பார்வதி வந்து மிரண்டு போயிடுச்சு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா விக்ரம்லாம் சொல்றாரு, நான் இந்த வாரம் போக மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஏன்னா மக்கள் என்னை காப்பாற்றுவாங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடன்ஸ் பாராட்டுறேன். பட் பார்வதிக்கு ஏன் அது இல்லை அப்படின்னா பயங்கர பீட் பாக்ஸ் வந்து உள்ள வந்து வாயில தான் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சுபிக்ஸாவும் நம்ம எஃப்ஜேவும். ஆனால் பார்வதி வந்து முழுக்க முழுக்க கேரக்டர்லேயே பிக் பாக்ஸ் வந்து பண்ணுறதுனால வெளியே இருந்து பார்க்குறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி இந்த வாரம் வெளியேறுவா அப்படின்ற மாதிரி பயந்துட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து இதை வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எல்லாரும் சூப்பராக விளாடுறீங்க, சீசன் நல்லா இருக்குன்ற மாதிரி பாசிட்டிவாக தான் இவரும் சொன்னார். பட் பார்வதி கிட்ட நீங்கள் பண்ணாத வேலையா, நீங்கள் என்னென்ன பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டார்.
அதாவது மாஸ்க் போட்டு விளையாட மாதிரி அவர் நான் சும்மா தான் சார் கேள்வி கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, நீங்கள் சும்மா கேட்பீங்களா, சீசனை தான் செய்கிறீங்களே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வெளியே வந்து நல்ல சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து ஒரு கோடு வேர்டாக சொல்லிட்டாரு. அது எல்லாரும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் பார்வதி ஏன் பயப்படுறாங்க? இந்த பேப்பர் ரோடிக்கு எதிராகவும் சாண்ட்ராக்கு எதிராகவும் அடி முழு வீச்சில் இறங்க வேண்டியதானே, ஏன் பயப்படுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ கேம் எப்படி மாறப்போகுதுன்னு பார்ப்போம். யார் இந்த பேப்பர் ரவுடியும் அவன் பொண்டாட்டி அடிக்கிறாங்களோ அவன் தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன்ட்டு. அதுதான் நடக்க போகுது. ஸோ யார் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்தது. கமருதீன் இன்னும் நெய் மேட்டரை விடமாட்டான். ஐயோ அந்த நெய் மேட்டரை எடுத்துகிட்டு வந்துட்டு திருப்பி திருப்பி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கான். பார்வதி இப்படி பண்ணிட்டா, பார்வதி இப்படி பண்ணிட்டே, நெய் மேட்ரு முடிஞ்சு போய் அது இன்னும் அடுத்த வாரம் ஆகி 2 வாரம் ஆகி போச்சுடா, இன்னும் வந்து அந்த நெய் மேட்ரு தூக்கிட்டு வந்துட்டு இருக்க. இல்லை அவள் வந்து எனக்காக வந்து அவ கேமும் சேர்ந்து நான் ஆடிட்டு இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதான் அவளும் சொன்னான், நீ என் கூட சேர்ந்தப்ப நீ ஆடுறான்ட்டு. அவள் ஆடாமல் வந்து இவன் ஆடிட்டு இருந்தான் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. கம்மு இப்போயாச்சும் ரியலைஸ் பண்ணிட்டீங்கல்ல, நீங்கள் பாறையை விட்டு வெளியே வந்துட்டீங்க, பட் கூட ஒரு மூதையை ஒன்று சுற்றிட்டு இருக்கேன், அதை விட்டு வெளியே வந்துருங்க, உங்களுடைய இண்டிவிஜுவல் கேம் ஆடுங்க அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். அந்த அராவும் தேய்ச்சி தேய்ச்சி பார்வதியை வச்சு சூடு ஏற்றிட்டு இருக்கா. அது வந்து கடுப்பாக இருக்குது பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது தான். இன்னொரு பக்கம் கமருதீன் தனியாக நான் பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்றேன், நல்ல பிளேயர் தான் அவரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்னமும் அந்த நெய் மேட்ரு, அந்த அவிலாஞ்சி தெய்வ திருமகள் அவிலாஞ்சி அந்த தோப்புக்குள்ள அப்படின்ற மாதிரி திருப்பியும் அதே நெய் டப்பா நெய் டப்பான்னு சொல்லி உயிர் எடுத்து இவனுக்கு பேசாமல் நெய் டப்பான்னு பேர் வச்சிருமான்னு பார்க்குறேன். சரி, இப்போ அன்சீனில் ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே நெய் டப்பா. என்ன சொல்கிறீங்க? ஆமாங்க, கேளுங்க. வியானாக்கும் நம்ம திவ்யாவுக்கும் சண்டைங்க. நெய் வேணும் அப்படின்னு சொன்னோடனே கேட்குறாங்க. உடனே அவங்க வந்து அப்படியே நெய்யை தூக்கி போடுறாங்க. போட்ட உடனே ஒரு ஆட்டிடியூடை காட்டிட்டு நம்ம வியானா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிடியூட் காட்டுறா. எப்பயும் ஆட்டிடியூட் காட்டுவாங்க, அதை காட்டினாங்க. உடனே வந்து என்னங்க இப்படி தான் பண்ண முடியும், சும்மா கூப்பிட்டே இருந்தா அப்படின்ற மாதிரி திவ்யா டென்ஷன் ஆயிடுச்சு. சரியா, ஜெயில் வேறு காஸ்டியூம், ஏன்னா வேலை வேறு பார்க்கணும், பயங்கர டென்ஷன்.
அப்படின்னு சொல்லி நாமினேஷன் நடக்கும்.
அப்படியே தூக்கி தூக்கி எல்லாத்தையும் பண்ணுறாங்க.
உங்க வீட்டுல நெய் எப்படி போடுவாங்க? எனக்கு புரியுது. ஸ்பூன் எடுத்து வில்ல தட்டி தானே போடுவாங்க.
நெய் எப்படி போடுவாங்க, எடுத்துட்டு இப்படி தட்டி தானே போடுவாங்க, அப்புறம் எதுக்கு ஆட்டிடியூட், ஒரு ஆட்டிடியூட் காட்டுறா பாருங்க அப்படின்னு வியானா எதிராக திரும்பிட்டா.
தூக்கி நான் மண்டை மேலையா போட்டேன் நானு.
தூக்கி உன் மண்டை வேலையை போட்டேன், மூஞ்சி முகரையும் பாரு அப்படின்ற மாதிரி.
நான் சொல்றேன், இப்ப வியானா, நீ பேசும்போது ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டு போற.
நீ பேசும்போது ஆக்ஷன் பண்ணிட்டு போற,
நீ வந்து டிஃபெண்ட் பண்ணி பேசுற எல்லார்கிட்டயும். இப்ப நீ எடுத்து நான் எப்படி வைக்க முடியும்?
நீ மட்டும் ஆட்டிடியூட் அதை டிஃபெண்ட் பண்றல, நீ இப்படி தான் வைக்க முடியும், அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி திவ்யாவுக்கும் வியானாக்கும் புட்டுக்குச்சு. சரி பாப்பா என்னன்ட்டு உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்தி.